கிட்டத்தட்ட மதினாவிலிருந்து பாலஸ்தீனத்துக்கு 2400க்கும் அதிகமான கிலோமீட்டர் பயணம். எப்படி வந்தார்கள் தெரியுமா? ஒரே ஒரு ஒட்டகத்திலே தன்னுடைய வேலையாளும் அவரும் அந்த ஒட்டகத்திலே பயணம் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட பயணம்? தான் ஒட்டகத்திலே அமர்ந்தால் வேலையால் நடந்து வர வேண்டும், வேலையால் ஒட்டகத்திலே அமர்ந்தால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை கூட்டி வர வேண்டும். இப்படியே நடந்து வருகிறார்கள். ஒரு கட்டத்திலே பாலஸ்தீனத்தினுடைய அந்த எல்லையை அடைந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே வேலையாளுடைய நேரம், வேலையாள் ஒட்டகத்திலே அமர்ந்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஒட்டகத்தில் இருந்து அவரை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா மன்னர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பார்க்கிறார்கள், அவர்தான் உமர் ரலியல்லாஹு என்று அந்த வேலையாளை நினைத்துக் கொண்டு அவரை அழைப்பதற்காக போகிறார்கள். அதற்கு முன்னால் அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் ஓடுகிறார்கள். ஓடி உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள். உமர் அவர்களே, உங்களைத்தான் எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் மேலே அமர வேண்டாமா? இந்த நிலையிலா வர வேண்டும்? அவருடைய ஆடையை பார்க்கிறார்கள். அந்த ஆடையிலே 10க்கும் மேற்பட்ட ஒட்டுக்கள் அந்த ஆடையிலே இருக்கிறது. உடனே ஒரு ஆடையை எடுத்து நீட்டுகிறார். இந்த ஆடையை அணிவீங்கள், எத்தனையோ பெரிய பெரிய மன்னர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இப்படி வரக்கூடாது, நீங்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவர், நீங்கள் இந்த ஆடையை அணிந்து ஆடம்பரமாக வர வேண்டும் என்று அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா? அபூ உபைதா அவர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் அல்லாமல் வேறு ஒருவர் இந்த வார்த்தையை என்னிடத்திலே சொல்லி இருந்தால் அந்த வார்த்தையை இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாடமாக நான் ஆக்கியிருப்பேன். நாங்கள் ஒரு கூட்டம் இருந்தோம், அந்த கூட்டம் இஸ்லாத்தை கொண்டே நாங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டோம். இந்த ஆடையை கொண்டு அல்ல, இந்த ஆடம்பரத்தை கொண்டு அல்ல, இந்த பகட்டை கொண்டு அல்ல. எங்களுடைய கண்ணியம் எது தெரியுமா? எங்களுடைய கண்ணியம் என்பது இஸ்லாம் தான். யாராவது இஸ்லாம் அல்லாததை கண்ணியமாக நினைக்கிறாரோ அல்லாஹ் அவரை இழிவுபடுத்துவான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள். ஒரு நாட்டினுடைய அத்தனை தலைவர்கள் நின்றிருக்கிற நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நாட்டை ஆளுகிற ஆட்சி தளபதி, ஒரு மன்னர், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதி, அந்த நாட்டினுடைய அந்த கஜானாக்களை, அந்த சாவிகளை, அந்த மன்னர் என்கிற அங்கீகாரத்தை அடையப் போகிறார். இஸ்லாம் தான் எங்களை கண்ணியப்படுத்துகிறது என்று சொன்ன வார்த்தை. அன்புள்ள சகோதரர்கள், எப்படிப்பட்ட தோழர்.